நிம்மதியாகவே டவுனில் நடமாட முடியலை. அன்னைக்கு பார்க்குறேன், என் மாப்பிள்ளை ஒரு ஆளுங்க நாய் வாங்கியிருக்கான், புது நாய், சின்ன குட்டி நாய், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். ம் வாங்கியிருக்கான் ஃபாரின் டாக்கு. அப்படியே ஒரு ஆள் இங்கே பிடிச்சி இழுக்குமாங்க சதையை. பார்க்குறேன், புருஷன் பொண்டாட்டி நைட்டு பதினொன்றைக்கு தூங்காமல் உட்காந்துருக்காங்க. ஏன்டா நாய் தான் வாங்கிட்டு தூங்க வேண்டியங்கிறேன், இந்த நாயை அவனா தூக்கிட்டு போயிட்டான்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாயை வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கா. ஐயா இது வாழ்க்கையா? கிராமத்தில் அப்படி சட்டையை கழட்டி போட்டு அப்படி ஹாயாக படுத்து கிடந்தான்ல. ஒன்றும் இல்லை சார், கிராமத்தில் திண்ணை வச்சு வீடு கட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்கு வெளியில் திண்ணை வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் திண்ணையில் ஒரு பானை நிறைய தண்ணி வச்சுருப்பாங்க. எதுக்கு திண்ணை வச்சு வீடு கட்டுறது, அதில் பானை வைக்கிறது? அது வழியாக யாராவது கோயிலுக்கோ எங்கேயோ நல்ல காரியத்துக்கு போகிறவங்க, சாமி கூட போகிறவங்க, நடந்து போகிறவங்க உடல் களைப்பாயிருச்சுன்னா அந்த இடத்துல உட்காந்து ஒரு டம்ளர் தண்ணி அடித்து கொடுத்து இளைப்பாரிட்டு போனாங்கன்னா அவங்க போகிற கோயிலுக்கு போகிற புண்ணியத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும்டான்னு திண்ணை வச்சு வீடு கட்டினவன் கிராமத்துக்காரன். இன்னைக்கு நகரத்தில் திண்ணையை பூரா பெட்டி கடைக்கு வாடகைக்கு விட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் அப்படி ஹாயாக தூக்கிட்டு போய் படிச்சுட்டு வர்றான். அன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடம் டவுனில் இருக்குங்க. எல்கேஜிக்கு எவ்வளவு? ஒரு லட்சம். ஒரு லட்சமா? வாய சுருக்குடா. ஒரு லட்சம் சார். ஒரு லட்சம் கட்டுறமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏழரை மணிக்கு வண்டி வந்துடும் சார். இவன் எட்டு மணிக்கு தானே எந்திரிப்பான். ஒன்றும் இல்லை, புள்ளைய தூக்கி உள்ளே போடுங்க, குளிப்பாட்டுறதுக்கு நாங்கள் ஆள் வச்சுருக்கோம். என்ன சோப்புன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்களே குளிப்பாட்டி விட்டுருவோம் ட்ரெஸ்லாம். காலை டிஃபன் நீங்கள் மெனு கொடுங்க, நாங்கள் கொடுத்துருவோம். ஜூஸு பதினோரு மணிக்கு கரெக்டாக கொடுப்போம். மத்தியான சாப்பாடு கொடுத்துருவோம். சாயந்தரம் பூஸ்ட்டு போன் விட்டு ஆறு எது வேணாலும் கொடுத்துருவான். அப்புறம் நாலரை மணிக்கு உங்கள் பிள்ளைய கொண்டாந்து விட்டுருவான். அப்போ நாங்கள் என்னதான் சார் செய்யணும்? நீ தாண்டா பாடம் சொல்லி கொடுக்கணும். மற்ற வேலையை பூரா அவங்க செஞ்சிடறாங்க, இந்த பாடம் சொல்லி கொடுக்குற வேலையை நம்மள்கிட்ட விட்டுறாங்க. இப்போ வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவு சிரமம், எவ்வளவு சிக்கல். ஒன்றும் இல்லை சார், கிராமத்துக்கு நகரத்துக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? நம்ம கிராமத்தில் குளத்துல குளித்தோம், ஊரணியில் குளித்தோம், கம்மாயில குளித்தோம். குளிக்கும் போது ஆண்கள் ஒரு கரையில குளிப்பாங்க, பெண்கள் ஒரு துறையில குளிப்பாங்க. இடையில நம்ம ஒன்று செவர் கட்டலை சார். அங்கிட்டு பெண்கள் குளிப்பாங்க, இங்கிட்டு ஆண்கள் குளிப்பாங்க. ஆனால் என் கிராமத்துக்காரன் நன் மனதுக்குள் பெரிய சுவரை கட்டி கொண்டான். திரும்பி பார்க்க மாட்டான் சார். குளிச்சுட்டு வந்தான். இன்னைக்கு நகரத்தில் பாத்ரூம்ல குளிக்கிறான், சுத்தி செவரு, எந்த பிரச்சனையும் இல்லை. பொம்பளை பிள்ளைய தங்கி படிக்கிற லேடிஸ் உமன்ஸ் ஹாஸ்டல்ல பிளக் பாயிண்ட் கேமரா வச்சு உன் பிள்ளைய போட்டோ எடுக்கிறிய, இதை விட கேவலப்பட்ட வாழ்க்கை வாழலாமா சார்?